வணக்கம். செல்வகுமாரின் தலைகீழ் வானிலை மாற்றங்களுக்கு காரணம் கார்பனே. கார்பனே பூமி வெப்பமானதுக்கு காரணம். புவி வெப்பத்தை கடல் ஈர்த்து கொண்டிருப்பது ஒரு காரணம். கடல் ஈர்த்து கொண்டிருப்பது தான் வலிமையான நிகழ்வுகளை உருவாக்குகிறது. இதுதான் காற்றை ஈர்க்கிறது. காற்றை ஈர்ப்பது குளிரான பகுதியிலிருந்து காற்றை ஈர்த்தால் குளிர் அலை வரும், வெப்பமான பகுதியிலிருந்து காற்றை ஈர்த்தால் வெப்ப அலை வரும். இவைதான் இரு காற்று இணைவால் வெள்ள பாதிப்பை ஏற்படுத்துகிறது. ஆக அனைத்து வானிலை மாற்றங்களுக்கும் அடிப்படை காரணம் கார்பன். கார்பனை விரைந்து கட்டுப்படுத்த தவறாவிட்டால் கடுமையான விளைவுகளை சந்திக்க நேரிடும். விழித்துக் கொள்ள வேண்டும். தயவு செய்து சிந்திக்கவாவது மேற்கொள்ள வேண்டும், சிந்திக்க வேண்டும். இந்த அறிக்கை எதற்காக? இந்த அறிக்கையில் என்ன இருக்கிறது? உலக நாடுகள், உலக வல்லரசுகள், உலக தலைவர்கள் சிந்திக்க வேண்டும். பொருளாதாரம் பொருளாதாரம் என்று போராடி கொண்டிருந்தால் கையிலே மூட்டை கணக்கிலே பணமும் சொத்தும் இருக்கும், எதுவுமே இல்லாமல் போய்விடும். உயிர் உயிர் வேண்டுமென்றால் உயிர் உயிர் நாம் ஊசலாடாமல் இருக்க, உயிர் உயிர்கள் அனைத்தும் தொடர்ந்து இருக்க கார்பன் கட்டுப்படுத்த வேண்டிய காலத்தின் கட்டாயம் என்பதை இந்த அறிக்கையில விரிவாக சமர்ப்பிக்கிறேன். இணைத்து கேளுங்கள். முதல்ல உலக மக்கள் தொகையை பார்ப்போம். உலக மக்கள் தொகை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இன்றைய நிலவரப்படி எண்ணூத்தி இருபது கோடி. உலக மக்கள் தொகை எண்ணூத்தி இருபது கோடி. ரைட். அடுத்த ஆண்டு என்ன ஆகும்? பத்து கோடி கூட போகுது, எண்ணூத்தி முப்பது கோடி ஆக போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல எண்ணூத்தி நாற்பது கோடி ஆக போகுது. ஆக பத்து ஆண்டுல எவ்வளவு கூட போகுது? நூறு கோடி கூடுறாங்க. பத்து ஆண்டுகளில் நூறு கோடி பேர் மக்கள் கூடுறாங்க மக்கள் தொகை பெருக்கத்தின் காரணமா. ரைட். இப்போ நாடுகள் வாரியாக பார்ப்போம் மக்கள் தொகையை. சும்மா அதிக மக்கள் தொகை கொண்டது சீனா, நூத்தி நாற்பத்தோரு கோடி. அடுத்த இடத்தை இந்தியா. இந்தியாவும் அதை ரெண்டுமே கிட்டத்தட்ட நெருக்கமா நூத்தி முப்பத்தஞ்சு கோடி கிட்ட நெருக்கமா இருக்கு. சீனாவும் இந்தியாவும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியா இருக்கு. ஏன் சார் இங்க இவ்வளவு மக்கள் தொகை பெருக்கன்னா, மக்கள் வாழ தகுதியுள்ளதா இருக்கு இங்க, அவ்வளவுதான். மக்கள் வாழ தகுதியுள்ளதா இருக்கு, மக்கள் தொகை பெருக்கத்திற்கு சாதகமான சூழ்நிலை இருக்கு இங்க. அதனால தான் அதனாலதான் இந்தியாவிலையும் சீனாவிலையும் இருக்கு. அதிக குளிரும் கிடையாது, அதிக வெப்பமும் கிடையாது. வெப்பமண்டல பகுதியில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய நாடுனா அது இந்தியா, சீனா இந்த பகுதியை எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் பிற பகுதிகள் எல்லாமே குளிர் பிரதேசத்தில் இருக்கிறது.
ஆகவே குளிர் பிரதேசத்தில் இருப்பதில் மட்டுமல்லாமல் மக்கள் அங்கே வாழ்வதற்கு கடும் கட்டுப்பாடுகள், கடும் பிரச்சனைகள் இருக்கிறது. இதனால் அங்கே வாழ்வதற்கு போதுமானதாக மக்கள் தொகை பெருக்க கட்டுப்பாட்டோடு இருக்கு. ஆனால் நம்முடைய நாடு உற்பத்திக்கு பெயர் பெற்ற நாடு, வல்லரசு நாடு, வளர்ந்து வரும் நாடு, எல்லாவற்றிலும் வளர்ந்துட்டு இருக்கு. இதுல இலங்கையோட மக்கள் தொகையை பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தி மூணு கோடி தான். வெறும் இருபத்தி மூணு கோடி தான் இலங்கை மக்கள் தொகை. மாலத்தீவை பார்த்தீங்கன்னா அதோட பெருசு. அந்த மாலத்தீவு மக்கள் தொகையை பார்த்தீங்கன்னா வெறும் அஞ்சு லட்சத்து முப்பதாயிரம் தான் மக்களே அங்கே இருக்கிறாங்க. அஞ்சு லட்சத்து முப்பதாயிரம் மக்கள் தான் வசிக்கிறாங்க மக்கள் தொகை மாலத்தீவில். இலங்கையில் இருபத்தி மூணு கோடி, இந்தியாவில் நூற்றி முப்பது கோடிக்கு மேலே போயிட்டு இருக்கு. இருந்தாலும் நம்ம மக்கள் தொகையை கணக்கை வைத்து கார்பன் வெளியேற்றம் இல்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மக்கள் தொகை கணக்கை வைத்து கார்பன் வெளியேற்றம் இல்லை. ஆனால் கார்பன் பயன்பாடு அதிகம் இருக்கிற நாடுல இந்தியா ஒன்று, சீனா ஒன்று, அது வேற வேற விஷயம். ஆனால் உற்பத்தியில பெரிதாக இருக்கக்கூடியது, உற்பத்தியை பெருக்குவதற்காக கார்பனை வெளியிடக்கூடிய நாடுகள்ல பார்த்தீங்கன்னா அமெரிக்காவும் ஐரோப்பிய யூனியன்கள் தான் இருக்கு. ஆனால் சீனாவும் இந்தியாவில் உற்பத்தியை பெருக்கி கொண்டிருந்தாலும் சீனா இந்தியா தான் இந்த மாசுனால ஒட்டுமொத்த ஆசிய நாடுகள் தான் கார்பன் வெளியேற்றத்தால ரொம்ப அதிகமா பாதிப்படைந்திருக்கு. ஆனா நம்ம இதை சொன்னா அமெரிக்கா நம்மளை கண்டுகொள்ளாது, இதுவே ஒரு ஆயுதமாக எடுத்துக்கொள்ளலாம். கார்பன் குவிதல் என்பது இந்தியாவிலையும் சீனாவில தான் நடைபெறுது. அமெரிக்காவில் இருக்கு. நேற்றைக்கு சொன்னேன், அமெரிக்கா இந்த வார்த்தையை கொண்டு போகாமல் நாம் கொண்டு போக வேண்டும் என்பதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏனென்றால் இந்தியாவும் சீனாவும் வளர்ந்தால் உலக வல்லரசுக்கு போட்டியாகிவிடும் என்பதனால உலகத்திற்கு வல்லரசுகளை என்னுடைய உற்பத்தியை குறைப்பதற்கும் பேரழிவிற்கு பேரழிவிற்கும் இந்த ஒரு ஆயுதமாக தற்பொழுது கார்பன் வளர்ந்து கொண்டிருக்கிறதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எப்படின்னா அமெரிக்காவில் உற்பத்தியினால் வெளியிடக்கூடிய கார்பன் அதிகமாக இருக்கு, ஐரோப்பிய யூனியன்லையும் உற்பத்தியால் வெளியிடப்படக்கூடிய கார்பன் அதிகமாக இருக்கு. ஆனால் நம்ம பயன்பாட்டினால், அதாவது பயன்பாட்டினால கார்களை பயன்படுத்துறது, வாகனங்களை பயன்படுத்துறது, இங்கேயும் கொஞ்சம் கார்பன் வெளியேற்ற வெளியேற்றப்பட்டாலும் இங்கே இருக்கிற கார்பனும் சீனாவில் வெளியிடப்படக்கூடிய கார்பனும் இணைந்து கொண்டு அமெரிக்கா கார்பனும் இந்தியாவுக்கு வருது. எப்படி அமெரிக்கா கனடா கார்பன் அங்க இருக்கக்கூடிய புயல்கள் காரணமா, காற்று சுழற்சிகள் காரணமா அட்லாண்டிக் பெருங்கடலுக்குள்ள இறங்குது. அட்லாண்டிக் பெருங்கடலுக்குள்ள இறங்கி நேரடியாக நான் நேற்றைக்கு சொன்னதுதான், கிரீன்லாந்து போகும், இல்லைன்னா அயர்லாந்து வழியா இங்கிலாந்து வழியா நார்வே போகும், நார்வே நார்வே மற்றும் டென்மார்க் போகும். அது இல்லைன்னா நேரடியாக இந்த பக்கம், அதாவது தெற்கு புறமாக வந்து பிரான்ஸ் மற்றும் உள்ளே ரஷ்யா வரைக்கும் போகும் ஐரோப்பிய நாடுகள் வழியாக. பெரும்பாலும் மேற்கத்திய இடையூறாக மத்திய தரைக்கடலுக்குள்ள நுழைஞ்சு இத்தாலி வழியா ஜெருசலம், இஸ்ரேல், பாலஸ்தீனம் வழியா அப்படியே அது மத்திய தரைக்கடல் பகுதி வழியாக நேரடியாக அது இமயமலைக்கு வரலாம். இல்லைன்னா கொஞ்சம் வடக்கு நோக்கி பயணித்து அப்படியே அதாவது துருக்கி வழியாக மத்திய நிலம் சூழ்ந்த கடலாகிய காஸ்பியன் கடல் பகுதி வழியாக நேரடியாக சீனாவுக்குள் போகலாம். ஆக ரெண்டு இடத்துக்கு தான் போகுது. ஒன்று காஸ்பியன் கடல் வழியா சீனா கடலோரம் போகுது, பசிபிக் பெருங்கடலோரம் போகுது சீனா வழியா. இல்லைன்னா அது அப்படியே அரபு நாடுகள் வழியாக ஈரான், ஈராக் மற்றும் அப்படியே யுஏஇ, அதற்கு அருகே வடக்கே இருக்கக்கூடிய ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான் வழியாக நேரடியாக இமயமலைக்கு வருது. இமயமலைக்கு வரும்பொழுது அந்த காற்று என்ன ஆகுதுன்னா உலக கார்பன் எல்லாமே எங்கும் தடைபடாமல் வருது. ஏன்னா அங்க பெரிய மழை இல்லை, பெரிய மழை இல்லை. தென் அமெரிக்காவில தான் பெரிய மழை இருக்கு. ஆனால் அங்கே வந்து கார்பன் பெருசா குவியலை. ஆனால் ஆப்பிரிக்காவிலையும் மலைகள் இருக்கு, அங்கேயும் பெருசா கார்பன் குவியலை. ஏன்னா கார்பன் வெளியிடக்கூடியது எல்லாமே அமெரிக்கா, ஐரோப்பிய யூனியன் தான் அதிகமாக கார்பன் வெளியிடுது. எல்லா நாடுகளும் சேர்த்த கார்பனும் இந்திய கார்பனும் இந்தியாவில் இமயமலை அடியில் வந்து குவியுது. பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் கார்பன்லாம் சேர்ந்து வந்து இமயமலை அடிவாரத்தில் வந்து தேர்க்கப்படுகிறது. அதே போல அப்படியே நேரடியாக காஸ்பியன் கடல் வழியா சீனாக்குள்ள நுழைஞ்சு நேரடியாக சீனாவில் கிழக்கு கரையோரத்திற்கு சாரி கிழக்கு கரையோரத்துக்கு வந்து நேரடியாக பசிபிக் பெருங்கடல் ஓரத்தில் இருக்கக்கூடிய காற்றின் போக்கு காரணமாக கடலுக்குள்ள இறங்காம தடுக்கப்படுகிறது. தேங்கி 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 சீனாவிலையும் கார்பன் அதிகமாகுது. ஆக பசிபிக் பெருங்கடல் காற்று காரணமாக சீனாவில் காற்று தேங்குது, இமயமலை தடுப்பின் காரணமாக இந்தியாவில் காற்று தேங்குது. கார்பன் எல்லாம் இங்கே தேங்குது. தேங்குறதன் காரணமாக இமயமலையும் இமயமலை அடி இமயமலையில கூட கார்பன் இருக்கிறது கிடையாது. இமயமலை அடிவாரத்தில் கடுமையான கார்பன் தேக்கம். அந்த கார்பன் தேக்கம் வந்து குவிதல் ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா வரைக்கும் வந்துருச்சு. மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம், ஒட்டுமொத்த வடகிழக்கு மாநிலங்கள் வரைக்கும் கார்பனோட தேக்கமாகி விடுச்சு. அதே போல ஒட்டுமொத்த சீனாவிலையும் கார்பன் தேக்கம். என்ன திபெத்திட்ட மட்டும் இல்லை, ஏன்னா அங்க ஐஸா இருக்கு. அங்க ஐஸ்ல கார்பன் என்ன ஆயிடுது, நிக்கிறது இல்லை. நேரடியாக காற்று அங்க போறது இல்லை. வெப்பமான பகுதியை நோக்கி தான் காற்று ஓடும், குளிர் பிரதேசத்தை நோக்கி காற்று போறதில்லை. அங்க வெப்பமான பகுதி எங்கேயும் அங்க வருது. அப்போ இமயமலைக்கு அடிவாரத்தில் வந்து தேங்குது. ஆக இந்த ரெண்டு இடத்துல தான் கார்பன் தேங்குது. இந்த கார்பன் யார் வெளியிட்டது? உலக நாடுகள் வெளியிட்டது. சீனாவிலையும் இந்தியாவிலையும் தேங்கும் கார்பன் உலக நாடுகள் வெளியிட்டது. இந்த உலக நாடுகள் கார்பன் என்ன ஆகுதுன்னா நம்முடைய பசிபிக் பெருங்கடலையும் இந்திய பெருங்கடலையும் வெப்பத்தை உயர்த்துகிறது. ரெண்டே பெருங்கடல் வெப்பம். சரி, அட்லாண்டிக் பெருங்கடல் வெப்பத்தையும் உயர்த்துது. ஆனா அட்லாண்டிக் பெருங்கடல் வெப்பத்தை காட்டிலும் பசிபிக் பெருங்கடல் வெப்பத்தையும் இந்திய பெருங்கடல் வெப்பத்தையும் உயர்த்துவதற்கு இந்த உலக கார்பன் மிக சாதகமாக இருக்கு. இதனால என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா கடல் வெப்பம் உயர்ந்த, அதாவது பாருங்க, கார்பன் என்ன ஆகுது, கார்பன் வந்து ஓசோனை ஓட்டப்படுத்துது. நல்லா புரிஞ்சுக்கணும். ஓசோனை ஓட்டையாக்கிட்டு ஓட்டையாக்கிட்டு பிறந்ததுல இருந்து பேசிட்டு இருக்கோம். ஆகவே இதற்கு எந்தவித ஒரு முன்னெச்சரிக்கையும் எடுக்கல. தயவு செய்து பொது நலத்துடன் சிந்திக்க வேண்டும். எதிர்கால பத்து ஒரு வருஷத்துக்கு பத்து கோ பத்து கோடி மக்கள் தொகை பத்து கோடி கூடுது. பத்து வருடத்துல நூறு கோடி கூட போகுது மக்கள் தொகை. அப்போ இருபது வருடத்துல இருநூறு கோடி. அப்போ இன்னும் என்ன ஆக போகுது பாருங்க, டபுள் ஆகி கிட்டத்தட்ட நூறு வருடத்துல ஆயிரம் கோடி மக்கள் தொகை ஆயிட போகுது, டபுள் ஆக போகுது. எண்ணூத்தி இருபது கோடி மக்கள் என்பது இன்னும் ரெண்டாயிரம் கோடி ஆயிடும். ஆக ரெண்டாயிரம் கோடிக்கு வாழ இருக்கு இந்த பூமி இருக்கா? அப்ப ரெண்டாயிரம் கோடிக்கு மக்கள் தொகையை கட்டுப்படுத்துவது மட்டுமல்லாமல் மக்கள் தொகை இழப்புக்கு தாரணாகவே இயற்கை பேரிடரை கொடுக்க போகுது. மக்கள் தொகை கட்டுப்பாட்டுக்கு இயற்கை பேரிடர் கொடுக்க போகுது, அதுல விஷயம், அதனால அது வேற விஷயம். ஆனா எந்த உயிர்களையும் துடிக்காமல் சாக வேண்டும், எந்த உயிரும் துடிக்காமல் சாக வேண்டும். மண்ணில் பிறக்கக்கூடாது, கருவாக உருவாக கூடாது. கருவாக உருவானாலே அந்த உயிர் துடிப்பில்லாமல் கஷ்டம் இல்லாமல் உயிர் வாழ வேண்டும், உயிர் வாழ வேண்டும். அப்படி இல்லை என்றால் அந்த உயிர் பிறக்கவே கூடாது. அதுதான் இந்த உலகத்தோட நீதி. அதனால நம்முடைய உலகத்தில் பிறக்க போகிற கருக்களுக்கும் பிறக்க போற அந்த உருவாக போற கருக்களுக்கும் குழந்தைகளுக்கும் நாம் இந்த அழகான பூமியை விட்டு செல்வதற்கு கண்டிப்பாக இந்த கார்பனை கட்டுப்படுத்த வேண்டியது காலத்தின் கட்டாயம். சரி, என்ன செய்யுது கார்பன், எப்படி வேலை பார்க்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஓசோன், ஓசோன் என்பது ஆக்சிஜன் மூன்றடுக்கு ஓ த்ரீ, இது என்ன ஆகுதுன்னா திக்னஸ் குறைஞ்சிட்டே போகுது, ஓட்டையும் விழுந்துருச்சு அப்படின்னு ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்கோம். ஓகே, ஓட்டை விழுறது வேற வேலை பக்கம் இருந்தாலும் அதோட அடர்த்தி குறைந்து கொண்டே போகிறது. அப்ப என்ன ஆகுது, அடர்த்தியே குறையுது இல்லாம ராக்கெட்டை விட்டு ராக்கெட்டை விட்டு உலக நாடுகள் எல்லாமே ஆளுக்கு ஒரு ஆயிரம் செயற்கைக்கோள் ரெண்டாயிரம் செயற்கைக்கோள்னு ஏவி ஏவி ஓட்டையை போடுறாங்களா இல்லையா? ஈஸியா ஓட்டை போடுறாங்க. ஓட்டையை போடும் பொழுது அப்போ ஓட்டை விழுந்தாலும் மீண்டும் ஒன்றிணைந்தாலும் மீண்டும் மீண்டும் போடும் பொழுது என்ன ஆகும்னா கார்பனை கொண்டு போய் நேரடியாக ஓத்திரிலேயே கலக்கிறதானே அர்த்தம். கார்பனை கொண்டு போய் நேரடியாக ஓத்திரி இருக்கிற இடத்திலே கொண்டு போய் அந்த கார்பனை நம்ம விடுறோம். நல்லா யோசிச்சு பார்க்கணும். கார்பனை வந்து தரையில விட்டா கூட பரவாயில்ல, நேர ராக்கெட்டை விடும்போது அந்த புகை கக்கி கொண்டு நேரடியாக எங்க போகுது, நேரா ஓத்திரிக்கு போகுது. அங்கேயே போய் ஓசோனையும் ஓட்ட போட்டது இல்லாம ஓட்ட போட்டு மறுபடியும் விரிஞ்சி மறுபடியும் அகன்று மறுபடியும் என்ன ஆயிடும், ஒன்று சேர்ந்துடும். ஆனால் திக்னஸ் குறைந்து கொண்டே இருக்கும் கார்பன் போக போக. அப்போ உலக வெப்பமயமாறதுல என்ன வருதுன்னா, சூரியனிலிருந்து வரக்கூடிய கதிர்கள், அகச்சிவப்பு புற ஊதா கதிர்கள் எல்லாமே பல இன்னும் நிறைய கதிர் இருக்கு, கடும் வெப்பத்தை தோல் நோய்கள்லாம் ஏற்படுத்தக்கூடியது. அதெல்லாம் உலகத்துல நானே சொல்றேன், பல் மெடிக்கல் ஷாப்ல போய் நீங்க பாத்தீங்கன்னா பல் அதாவது சுகர் கம்ப்ளைண்ட்டுக்கு மாத்திரை நிறைய வாங்குறாங்க, பிபிக்கு வாங்குறாங்க, அப்புறம் நிறைய பிரச்சனைகளுக்கு வாங்கினாலும் இதுல ஒரு சை ஒரு பக்கமா தோல் நோய்களுக்கு அரிப்புகளுக்கு நிறைய மருந்து விற்பனை ஆகுது. கணக்கெடுத்து பாருங்க. ஒரு மெடிக்கல் ஷாப் ஓரத்துல போய் ஒரு ஒன் ஹவர் நில்லுங்க, வந்து மருந்து காக்குறவங்க மருந்து கேட்கறவங்க எல்லாருமே எனக்கு அங்க இருக்குது, இங்க இருக்குது, தலையில இருக்குது, கழுத்து அரிக்குது, கால் அரிக்குதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாம் எங்கிருந்து வந்தது? எல்லாம் இந்த பூமியில் ஏற்பட்டிருக்கூடிய மாசு காரணமாக வந்தது. மாசுதான் அரிப்பிற்கு காரணம். ஆகவே கார்பன் காரணம். கார்பன்னால தான் இப்போ டெல்லி மாசாகி இருக்கிறது. எங்கேயோ அருணாச்சல பிரதேசத்திலேயோ, சரி மன்னிக்குமோ, இமாச்சல பிரதேசத்தில் போட்டு கரும்பை கொளுத்துவது அல்ல. உலக கார்பன் வந்து இல இந்தியாவில் இமயமலை அடிவாரத்தில் குவியுது குவியுது குவியுது. இன்னைக்கு இல்ல, பல வருஷமா உங்களுக்கு செயற்கைக்கோள் படங்கள் காட்டி கொண்டிருக்கிறது. நானும் இதோ அனுப்பி இருக்கிறேன். அது பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், காபூல்ல இருந்தே குவியுகிறது. அப்படி அதிகமா டெல்லி, அருணாச்சல பிரதேசம் வரைக்கும் போய் குவிக்குது. தெற்கே பார்த்தீங்கன்னா தெலுங்கானாவோட ஹைதராபாத் வரைக்கும் வந்து குவிக்குது. இன்னும் கொஞ்ச நாளாயிட்டா சென்னைக்கு வந்து குவிக்க தொடங்கிறோம். அந்த அளவிற்கு குவியுது கார்பன். ஆகவே இது என்ன ஆகுதுன்னா ஓசோனை அடர்த்தி குறைவாக்குகிறது, எல்லா கதிர்களையும் எளிதிலே ஊடுரு ஊடுருவ செய்கிறது. அப்ப என்ன செய்யும்? கடல் சூட்டை அதிகப்படுத்துகிறது. இருபத்தி ஆறு புள்ளி ஐந்து டிகிரிக்கு மேலே இருந்தாலே போதும் புயல்கள் உருவாக. எப்பயாவது பத்து வருஷத்துக்கு ஒரு தான், இருபது வருஷத்துக்கு ஒரு தான் பெரும் புயல்கள்லாம் உருவாகும். ஆகவே ரொம்ப நாள் சேமிச்சு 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 வச்சு திடீர் பெரும் புயல்கள் உருவாகும். வருடம் வருடம் பருவமழையை அந்த வெப்பத்தை குறைச்சிரும். அதனால கொஞ்சம் கொஞ்சம் சேமிக்கக்கூடிய அந்த அந்த சொல்ற நம்ம உதாரணத்துக்கு புரியுதுன்னா, இப்போ இந்த கால் நாள் கால் நாள்லாம் சேர்த்து லீஃப் ஆண்டா நம்ம இருபத்தாறு நாள் சாரி இருபத்தி ஒன்பது நாளா பிப்ரவரியில் ஆக்குற மாதிரி இந்த கொஞ்சம் கொஞ்சம் சேரக்கூடிய கொசுறு வெப்பநிலை என்ன ஆகுன்னா சில ஆண்டுகள் கழிச்சு ஒரு பெரும் புயல்கள் உருவாகி தாக்குமே தவிர, இப்பெல்லாம் வருடம் வருடம் வருடா வருடம் பெரும் புயல்கள், வருடா வருடம் புயலாவே வருது. சீரான மழை இல்லை, பெய்ய வேண்டிய மழை ஒரே நாள்ல கொட்டி தீர்க்குது. ஒரு மா அதாவது மூணு மாதத்துல பெய்யுற மழை, அஞ்சு வருஷத்துல பெய்யுற மழையெல்லாம் ஒரே நாள்ல பெய்யுது. நாலு வருடம் பத்து வருடத்துல பெய்யுற மழையெல்லாம் ஒரே நாள்ல பெய்யுது. இப்ப எல்லாம் நீங்க பாருங்க, பாலைவன பிரதேசத்துல பெய்யக்கூடிய இப்ப எல்லாம் வந்து பனி தான் பொழியும், மழை பொழியும், அளவா தான் பொழியும். அங்கெல்லாம் பாதாள சாக்கடையெல்லாம் கிடையவே கிடையாது. ஏன்னா தண்ணி இருந்தா தானே பாதாள சாக்கடை அவங்களுக்கு வேணும். தண்ணியே கிடையாது. பாத்ரூம் போனா கூட அவங்க வந்து டிஷ்யூ பேப்பர் வச்சு தான் தொடச்சிக்குவாங்க, இல்லைன்னா குறைவான தண்ணீரை யூஸ் பண்ணிப்பாங்க. அப்படித்தான் அங்கே இருக்கும். தண்ணீரை கடலில் இருந்து எடுப்பாங்க, இல்லைன்னா காட்டில் இருக்கக்கூடிய அந்த நீரை பிரித்து எடுப்பாங்க. இப்படித்தான் தண்ணீரை உற்பத்தி பண்றாங்க. அப்படி இடத்துல நிச்சயமா பாதாள சாக்கடைக்கு வேலையே இருக்காது. அதனால பாதாள சாக்கடையோ எதுவுமே இல்லாத இடத்துல வெள்ளப்பெருக்கு ஏற்படும் பொழுது என்ன ஆகுதுன்னா கடும் பாதிப்பை ஏற்படுத்துகிறது. இப்பொழுது நான் பதிவு செய்து கொண்டிருக்கூடிய இந்த நேரத்தில் நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு வாரமாவே சவுதி அரேபியா எல்லாமே மழை. இப்ப நேற்றைக்கு முன்தினம்னா பார்த்தீங்கன்னா அதோட யூஏஇ யூஏஇல அதாவது துபாயில மழை வெள்ளப்பெருக்கு, அபுதாபி வெள்ளப்பெருக்கு. ஆனா இது நேரடி தாக்குதல் இல்ல, ஈரான் ஈராக்ல போயிட்டு இருந்தது தான் இங்க தாக்குதல் ஏற்படுத்தியது. வாய் பேச முடியாமல் ஈரான் ஈராக்கு அவ்வளவு பெருசு, ஏன் வரல செய்தி வரலன்னு தெரியல, அங்கிருந்து ஊடகங்கள் வெளியிடலையான்னு தெரியல. இந்த உலக வர்த்தக மையமாக உலக சர்வதேச விமானங்களுக்கு ஒரு வழித்தட டிரான்ஸ்போர்ட் பிளேஸா இருக்கக்கூடியதுனால துபாய் பேசப்படுகிறது. ஆனால் இதை விட மோசமாக பாதித்திருப்பது ஈரானும் ஈராக்கும். ஈரான் ஈராக் கடும் கடந்த வாரம் வறட்சியினால் பிரச்சனை, இந்த வாரம் வெள்ளத்தால பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. இன்றைக்கு ஈரான் ஈராக்ல மழை, இப்ப ஈரான்ல கனமழை கொட்டி கொண்டிருக்கிறது. இதை தொடர்ந்து ஆப்கானிஸ்தான்ல கொட்ட போகுது. அதனை தொடர்ந்து அது பாகிஸ்தான்ல கொட்ட போகுது. அதை தொடர்ந்து இந்தியாவோட இமயமலைக்கு வரப்போகுது. அடுத்தபடியாக இமயமலை ஒட்டி உள்ள மாநிலங்களுக்கு நிறைய மழைப்பொழிவை கொடுக்க போகுது. அது வேற விஷயம். இதை நினைவில் வச்சுங்க. இந்த சொல்ற தகவல் எல்லாம் நம்ம ஏற்கனவே எல்லாத்தையும் குறிப்பிட்டிருக்கோம். அது செய்தியா நேற்று வந்திருக்கு. இந்த பூமி வெப்பமானதுனால என்ன ஆகுதுன்னா கடல் அதிகமா சூடாகுது, பெரும் புயல்கள் உருவாகுது. நமக்கிட்ட உருவானா புயல் கடல் நீராவியை கொண்டு வந்து ஏற்றும், மழைப்பொழிவை கொடுக்கும். தென்னரை கோளத்தில் உருவானா என்ன செய்யும்? தென்னரை கோளத்தில் இருந்து கொண்டு வடதுருவ குளிரலையை தான் ஈர்க்கும். ஆகவே ஒரு புயல் உருவாகும் பொழுது அருகில் இருந்தால் அது மழைப்பொழிவை ஏற்படுத்தும். தொலைவில் இருக்கும் பொழுது என்ன ஆகும்னா தென்னரை கோள நிகழ்வு இங்கே வராது. தென்னை கோ தென்னரை கோளத்திலிருந்து கடுமையான ஒரு காற்றை வட அரை கோள காற்றை ஈர்க்கும் பொழுது வடதுருவ குளிர் நிலநடுக்கோட்டு பகுதி வழியாக தெற்கு நோக்கி பயணிக்கும் பொழுது குளிரை கொண்டு வருகிறது. இப்படி குளிர்காற்றுடன் வெப்பக்காற்று இணைந்தால் மழைப்பொழிவு ஏற்படுத்துகிறது. இதனால தான் குளிர்காற்றில் வெப்பக்காற்று இணைந்து பாலைவன பாலைவன நாடுகளில் எல்லாம் மழைப்பொழிவு ஏற்படுத்தி கொண்டு வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. காற்றுடன் மழைப்பொழிவு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. நிலநடுக்கோட்டு பகுதியிலேயும் புயல்கள் உருவாகிறது. அங்கேயும் கடும் புயல்கள். இந்த வருஷம் மொரிசியஸ் மற்றும் மடகாஸ்கர்லாம் கடும் புயலால் நிறைய பாதிப்பை ஏற்படுத்த போகிறது. ஆஸ்திரேலியாவுக்கெல்லாம் பொறுத்திருந்து பாருங்கள். எல்லா ஆசிய நாடுகளுமே வெள்ளத்தால் பாதிப்படைந்திருக்கிறது. இலங்கை மிக மோசமாக பாதிப்படைந்திருக்கிறது, நினைவு கூற விரும்புகிறேன். ஆகவே கடல் வந்து வெப்பமடைந்த காரணத்தினால தான் புயல்கள் எல்லாம் பெரும் புயல்கள் உருவாகி காற்றை ஈர்க்கிறது. காற்றை ஈர்க்கும் வழித்தடம் வெப்பமான பகுதியாக இருந்தால் அது வெப்ப நீராவி எடுத்துக்கொண்டு வருகிறது. குளிரான பகுதியாக இருந்தால் குளிர் நீராவியை கொண்டு வருகிறது. இரு காற்று எங்கே இணைகிறதோ அங்கே மழைப்பொழிவு ஏற்படுத்துகிறது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆகவே உலக வெப்பமயமாதலுக்கு கார்பன் அடிப்படை காரணம். கார்பனை தடுக்க உலக நாடுகள் ஒன்றிணைய வேண்டும். மிக விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தயவு செய்து சிந்தியுங்கள். உலக நாடுகள் ஒன்றிணைந்து விரைந்து கார்பன் தடுக்கும் நடவடிக்கைகளை புதுப்பிக்கத்தக்க எரிசக்தியை பயன்படுத்த வேண்டும். உற்பத்தி பயன்பாடு உற்பத்திக்கு சமம் என்பதற்காக பயன்பாட்டை குறைக்க வேண்டும் மற்றும் பேட்டரி கார் போன்றவற்றெல்லாம் பயன்படுத்த வேண்டும். இவைக்கெல்லாம் முன்னை முன் தயாரிப்புகளை திட்டமிட்டு செயல்பட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.